வணக்கம். முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்ட கிறிஸ்துவர்கள். முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பிறந்த தினம் அரசு சார்பில் மரியாதை. அதிக முதலீடு செய்தால் அதிக லாபம். மருத்துவக் கல்லூரி மேலாளரிடம் ஆசை காட்டி 34 லட்சம் மோசடி. புதுச்சேரி மாநிலத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகை வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி இயேசு பிறப்பு பெருவிழா கிறிஸ்துமஸ் பண்டிகையாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் புதுச்சேரியில் கிறிஸ்துமஸ் விழா வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி புதுச்சேரியில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் நேற்று நள்ளிரவு மற்றும் இன்று காலை சிறப்பு திருப்பலி பிரார்த்தனைகள் நடைபெற்றன. புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஜென்ம ராகினி மாதா தேவாலயத்தில் புதுவை கடலூர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் தலைமையில் கிறிஸ்துமஸ் திருப்பலி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து குழந்தைகள் இயேசுவின் சொரூபம் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு குடிலில் வைக்கப்பட்டு சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றது. இதில் கிறிஸ்துவர்கள், சுற்றுலா பயணிகள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இதேபோல் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த கப்ஸ் தேவாலயம், ரயில் நிலையம் எதிரே உள்ள இருதய ஆணையர் பேராலயம், நெல்லித்தோப்பு புனித விண்ணேற்பு அன்னை ஆலயம், வில்லியனூர் மாதா ஆலயம், அரியாங்குப்பம் மாதா ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு தேவாலயங்களிலும் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றன. இவைகளில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். கிறிஸ்தவர்கள் ஒருவருக்கொருவர் கைகளை குலுக்கி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் 99வது பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் அலங்கரிக்கப்பட்ட அவரது திருவுருவப் படத்திற்கு முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி அரசு சார்பில் முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் 99வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் அலங்கரிக்கப்பட்ட அவரது திருவுருவப் படத்திற்கு முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார், துணை சபாநாயகர் ராஜவேலு மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆறுமுகம், ரமேஷ், லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவை அதிகாரிகள், ஊழியர்கள் மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரியில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ சபரிவாசன் ஆலயத்தில் நடைபெற்ற 108 திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்திரையர்பாளையம் பகுதியில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ சபரிவாசன் ஆலயத்தில் மார்கழி மாதத்தையொட்டி 108 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதனையொட்டி உற்சவர் ஐயப்ப சுவாமி புலிமேல் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் திருவிளக்கு பூஜையில் பங்கேற்ற பெண்களுக்கு மஞ்சள் கயிறு உள்ளிட்ட பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய தலைமை குருக்கள் அர்ஜுனன் சுவாமிகள், நிர்வாகிகள் திருஞான சம்பந்தம், முருகன், சரவணன் மற்றும் உறுப்பினர்கள் செய்திருந்தனர்.
திவ்ய பரிமள கந்தாந்தாரயாமி. கந்தசோபரி ஹரித்ரா குங்குமம் நமஹ ஓம் ஆகூவாகனாய நமஹ ஓம் தன கணபதே நமஹ ஓம் தானிய கணபதே நமஹ ஓம் உச்சிஷ்ட கணபதே பிரீத்யர்த்தம் ததைவ லக்னம் சுதினம் ததைவ தாராபலம் சந்திரபலம்
இதாக கற்பூரம் அதுவும் இல்லாமல் சிவனையே நினச்சி வேண்டிக்கிறோம். அந்த அம்மா வந்து கொஞ்ச நேரம் பிடிச்சி எரிஞ்சதுன்னா தன்னால் எரியும்.
முகூர்த்தே அத்ய பிரம்மணः துதிய வராப்தே ஸ்வேத வராக.
ஆன்லைனில் முதலீடு செய்தால் அதிக லாபம் தருகிறோம் என்பதை நம்பி தனியார் மருத்துவக் கல்லூரி மேலாளர் நந்தகுமாரிடம் 34,85,000 ரூபாய் பணத்தை மோசடி செய்த நபர் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் உள்ள பிரபல தனியார் மருத்துவக் கல்லூரியில் நந்தகுமார் என்பவர் மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். கடந்த 4 நாட்களுக்கு முன்பு நந்தகுமாரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்ட மர்ம நபர் இணைய வழியில் முதலீடு செய்யும் பணத்துக்கு 20% தினமும் லாபம் கிடைக்கும் என கூறியதை நம்பி பல்வேறு தவணைகளாக ரூபாய் 35 லட்சம் பணத்தை செலுத்தி ஏமாந்துள்ளார். இது குறித்து நந்தகுமார் அளித்துள்ள புகாரை ஏற்று சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மேலும் புதுச்சேரியில் இந்த வருடத்தில் மட்டும் 3100க்கும் மேற்பட்டோர் சுமார் 32 கோடி அளவில் இணையவழி மோசடியில் சிக்கி பணத்தை இழந்துள்ளனர் என்றும், ஆன்லைனில் வருகின்ற எதையுமே நம்பி முதலீடு செய்வதோ குறைந்த விலையில் பொருட்களை வருகிறது என்று ஆர்டர் செய்து வாங்க வேண்டாம் என சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்கோவிலில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்கோவிலில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி கூட்டு வழிபாடு நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் சிவலிங்கம் எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி கலியுக பெருமாள் மற்றும் ஆலய குழு தலைவர் உட்பட ஆலய குழு நிர்வாகிகள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். வானூர் வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றியம் சார்பில் திருச்சிற்றம்பலம் கூட்ரோடு பகுதியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 36வது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் கழக பொதுச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டிடிவி தினகரன் ஆணைக்கிணங்க கழக துணை பொதுச் செயலாளர் செந்தமிழன் அறிவுறுத்தலின்படி மாவட்ட கழக செயலாளர் கோவிந்தராஜ், கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ கணபதி ஆகியோர் தலைமையில் வானூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் கதிர்வேல், வானூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சதீஷ் ஏற்பாட்டில் திருச்சிற்றம்பலம் கூட்ரோடு பகுதியில் பொன்மனச் செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 36ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட கழக துணை செயலாளர் தமிழ்ச்செம்மல், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் காரட்டி ரங்கநாதன் மற்றும் கண்டமங்கலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் வாஞ்சிநாதன், கிளியனூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் ஐயனார், ஒன்றிய அவைத் தலைவர் பன்னீர்செல்வம், சுதா, சிவராமன், வணக்கம் ஆறுமுகம், மஞ்சினி, விக்ரம், சபரி, கண்ணன், அஜித்குமார், முரளி, சந்தோஷ் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், ஊராட்சி கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். ஊசுடு தொகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி மற்றும் கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் பரிந்துரையின் மூலம் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரைகழகத்தின் சார்பாக ஆணை பெறப்பட்டு ஊசுடு தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம்பேட், அம்பேத்கர் நகர் மற்றும் நடுத்தெரு ஆகிய பகுதிகளுக்கு கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 47,53,788 ரூபாய் மதிப்பீட்டிலும், இதனைத் தொடர்ந்து பொறையூர்பேட் அங்கன்வாடி தெருவிற்கு சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 8,99,000 மதிப்பீட்டில் நடைபெற்றது.
இதில் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆதி திராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், துறை அதிகாரிகள், ஊசுடு தொகுதி தலைவர் சாய் தியாகராஜன், ஆதி திராவிடர் பொறுப்பாளர் ஜலதல பிரதாபன், கட்சி நிர்வாகிகள் நடராஜன், மணிபாலன், ஐயனார், அன்பரசன், மனோ, மைக்கேல், மணிமாறன், அஜித்குமார், பொறையூர் கிளை தலைவர் பிரியன், கட்சி நிர்வாகிகள் பாரத், இளங்கோ, ஜெயக்குமார், கிருஷ்ணா, விஸ்வா, பசுபதி, ஸ்டீபன்ராஜ், சாலை பொறுப்பாளர் கருணாகரன், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. வில்லியனூர் அடுத்துள்ள ஒதியம்பட்டு கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு, பூஜைகள் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. மேலும் பிரதோஷ வழிபாட்டினை முன்னிட்டு சாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு திரவியத்தால் அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த பூஜையை ஆலய நிர்வாகி பர்குணம், அர்ச்சகர் முத்து மற்றும் உபயதாரர் ஒதியம்பட்டை சேர்ந்த முனுசாமி குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். உருளையன்பேட்டை தொகுதி பாஜக சார்பாக முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் 92வது பிறந்த நாளை புதுவை மாநில செயலாளர் சாம்ராஜ், மாநில சிறுபான்மையினர் அணி தலைவர் பிரபு என்கிற அந்துவான், தொகுதியின் பிஜேபி பிரமுகர் பிரபுதாஸ், ஜெயபிரகாஷ், நாராயணன், சாய் சுதாகர், கணேஷ் இவர்களது தலைமையிலும் தொகுதி தலைவர் நாகம்மா, முன்னாள் தொகுதி தலைவர் சக்திவேல் முன்னிலையிலும் கொண்டாடப்பட்டது. இதில் பொதுச் செயலாளர் மதன் ராபர்ட் மோரிஸ், வெற்றி அசோக், வினோத், ஆட்டோ சங்க தலைவர் மாதவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் ஏற்பாட்டில் வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் அன்னதான விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் புதுச்சேரி மாநில அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக ஐயப்பன் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள், அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் முன்னாள் செயலாளர் நந்தகோபால், நடராஜன், சுரேஷ் மற்றும் வில்லியனூர் கிளை தலைவர் ஏகாம்பரம் குருசாமி, சிறப்பு அழைப்பாளர் கண்ணபிரான், கிளை செயலாளர் பாண்டுரங்கன் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டது. மதகடிப்பட்டு களித்தீர்த்தால்குப்பம் பகுதியில் அடல் பிகாரி வாஜ்பாய் பிறந்தநாளை முன்னிட்டு கட்சி கொடி ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. மதகடிப்பட்டு களித்தீர்த்தால்குப்பம் பகுதியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் அறிவுறுத்தலின்படி திருபுவனை தொகுதி மண்டல பொறுப்பாளர் SR Bhaskaran தலைமையில் அடல் பிகாரி வாஜ்பாய் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கட்சி கொடி ஏற்றி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் விதமாக அலங்கரிக்கப்பட்ட திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சுந்தரமூர்த்தி, எம்ஜிஆர் என்கிற பொன்னுசாமி, விஸ்வநாதன், நாராயணமூர்த்தி, ஹரிபிரசாத், நாகராஜன், பழனிவேல், ராஜபூபதி, மணிகண்டன், சபரிபாலன், ரமேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சென்னை சாய்ராம் கல்வி குழுமத்தின் ஒரு அங்கமாக புதுச்சேரியில் இயங்கி வரும் நமது சாய்ராம் வித்யாலயா CBSE பள்ளியில் சாரண சாரணியர்களுக்கான 2 நாள் பயிற்சி முகாம் நடைபெற்றது. முதல் நாள் பயிற்சி முகாமில் புதுச்சேரி சாரண சாரணிய இயக்கத்தின் மாநில அமைப்பு ஆணையர் சண்முகம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆரண்யா காட்டிற்கு நடைபயண விழாவை தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து சாரண ஆசிரியர் ராஜா ஊதுகுழல் மற்றும் வணக்கமுறை பயிற்சியும், மாவட்ட பயிற்சி ஆணையர் மோகன்ராஜ் முடிச்சு பயிற்சியும், சாரண ஆசிரியர் விக்டோரியன் விஜய் முதலுதவி பயிற்சியும் அளித்த பின்னர் முதல் நாள் முடிவில் முகாமில் தீ ஏற்றப்பட்டு கலை நிகழ்ச்சிகளோடு விழா நிறைவடைந்தது. இரண்டாம் நாளில் திருக்காஞ்சியில் உள்ள கெங்கவராக நதீஸ்வரர் கோவிலில் துப்புரவு பணியில் ஈடுபட்ட மாணவர்களுக்கு கோவில் நிர்வாகம் தேநீர் மற்றும் சிற்றுண்டி வழங்கி ஊக்கப்படுத்தியதை தொடர்ந்து கலைமாமணி விருது பெற்ற பச்சையப்பன் களிமண்ணில் பொருட்கள் செய்வது குறித்த பயிற்சி அளித்தார். மேலும் முகாமில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு விருந்தினர்களான சாரண சாரணிய இயக்கத்தின் இணை செயலாளர் ராமலிங்கம் மற்றும் சாரண சாரணிய மாவட்ட பயிற்சி ஆணையர் அருள்மொழி, பள்ளியின் தலைமை ஆசிரியர் முனைவர் சுதா முன்னிலையில் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினர். பயிற்சி முகாமிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்த சாரண சாரணிய இயக்கத்திற்கு பள்ளியின் தாளாளர் சாய் பிரகாஷ் லியோமுத்து தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். திருபுவனை பகுதியில் அடல் பிகாரி வாஜ்பாய் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை மெயின் ரோட்டில் அடல் பிகாரி வாஜ்பாய் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாள் தொகுதி தலைவர் கராத்தே முருகன் தலைமை தாங்கினார். வில்லியனூர் மாவட்ட விவசாயி அணி தலைவர் சச்சிதானந்தம் முன்னிலை வகித்தார். இதில் வில்லியனூர் மாவட்ட இளைஞர் அணி பொதுச் செயலாளர் கேந்திர பொறுப்பாளர் சூரிய நாராயணன், தொகுதி மூத்த நிர்வாகி ராதா அம்மா மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக அடல் பிகாரி வாஜ்பாய் பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் விதமாக புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. காமராஜர் ஓவிய கலைக்கூடம் சார்பில் புத்தாண்டை முன்னிட்டு மண்பானை ஓவிய போட்டி, ஓவிய கண்காட்சி ஆறுமுக திருமண நிலையத்தில் நடந்தது. 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மண்பானை ஓவிய போட்டியில் கலந்து கொண்டனர். ஓவிய கண்காட்சியை சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் இளவரசி சங்கர், காமராஜர் ஓவிய கலைக்கூட நிறுவனர் திலக் திறந்து வைத்தனர். ஓவிய கண்காட்சியில் பலவிதமான ஓவியங்களை அனைவரும் கண்டுகளித்தனர். சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் இளவரசி சங்கருக்கு நிறுவனர் திலக் பொன்னாடை அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கியும் சிறப்பித்தார். சிறப்பு விருந்தினர் இளவரசி சங்கர் மாணவ மாணவிகளையும் வாழ்த்தியும் காமராஜர் ஓவிய கலைக்கூடம் வளர்ச்சி பற்றியும் சிறப்புரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியை செயலாளர் லாவண்யா தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பொருளாளர் கலையரசி, சரண்யா, பிருந்தா, சங்கரி, திவ்ய பாரதி, திவ்யகுமாரி செய்திருந்தனர். ஓவிய போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் பங்கு பெற்ற மாணவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர் பரிசுகளும் சான்றிதழ்களையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திலக் ஓவிய பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடந்தன.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்ட கிறிஸ்துவர்கள். முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பிறந்த தினம் அரசு சார்பில் மரியாதை. அதிக முதலீடு செய்தால் அதிக லாபம். மருத்துவக் கல்லூரி மேலாளரிடம் ஆசை காட்டி 34 லட்சம் மோசடி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.